அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது இறை ஈமான் எனும் இறைநம்பிக்கை சம்பந்தமான விளக்கங்களை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இது பாகம் 15. இந்த காணொலியில் வேதங்களை நம்புவது சம்பந்தமான விளக்கங்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகளில் முதலாவதாக அல்லாஹுவை பற்றிய நம்பிக்கை, அதற்கு அடுத்து வானவர்கள் சம்பந்தமான நம்பிக்கைகளையும் என்ன கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அறிந்துக்கிட்டு, அடுத்து இந்த வேதங்கள் சம்பந்தமான விஷயங்கள் நம்ம அறிந்து கொள்ள வந்திருக்கிறோம். இதில் வேதங்கள் என்றால் என்ன என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது மனித சமுதாயம் இந்த உலகத்தில் நேரான வழியில் நடப்பதற்காகவும் மறுமையில் அவர்கள் வெற்றி பெறுவதற்காகவும் இறைவனால் இறை தூதர்களுக்கு வழங்கப்பட்டதுதான் வேதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இறை வேதங்கள். எல்லா நபிமார்களுக்கும் வேதங்கள் வழங்கப்பட்டுள்ளதா என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருமறை குர்ஆன் என்று சொல்லப்படுகின்ற திருக்குர்ஆன் வழங்கப்பட்டது போல அவர்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அனைவருக்கும் அவரவரின் மொழியில் வேதங்கள் அருளப்பட்டு இருக்கிறது. எந்தெந்த நபிமார்கள் என்னென்ன மொழி பேசினார்களோ அப்படி அனைத்து நபிமார்களுக்கும் அவர்களுடைய மொழியிலேயே அல்லாஹ் வேதங்களை வழங்கியிருக்கிறான் என்று நாம நம்ப வேண்டும். அதற்கான ஆதாரங்களை பார்ப்போம். எச்சரிக்கை செய்யவும் நற்செய்தி கூறவும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். மக்கள் முரண்பட்டவற்றில் அவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்குவதற்காக உண்மையை உள்ளடக்கிய வேதத்தை அவர்களுடன் அருளினான் என்று 14வது அத்தியாயம் 4வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் திருக்குர்ஆனில் பெயர் கூறப்பட்ட வேதங்கள் எத்தனை என்பதை பற்றியும் ஒரு சின்ன விளக்கத்தை நம்ம புரிஞ்சு வச்சிருக்கணும். அதாவது எல்லா இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் வேதங்களை அருளி இருக்கிறான். ஆனால் அவற்றின் பெயர்களை குறிப்பிடப்படவில்லை, குறிப்பிட்டு சொல்லவில்லை. திருக்குர்ஆனில் 4 வேதங்களின் பெயர்கள் மட்டுமே கூறப்பட்டிருக்கிறது. அந்த பெயர்கள் என்னவென்றால், சபூர், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட அந்த வேதத்துக்கு பேர் சபூர் என்று 4வது அத்தியாயம் 163வது வசனத்தில், தௌராத் அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதத்துக்கு பெயர் தௌராத் என்று 5வது அத்தியாயம் 44வது வசனத்தில், இஞ்சில் அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்டது இஞ்சில் என்று 5வது அத்தியாயம் 46வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் திருக்குர்ஆன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது என்று 6வது அத்தியாயம் 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கிதாப்.